மில்லியன் கணக்கானோரின் இதயங்களை கவர்ந்துள்ளது பள்ளிக்கூடத்தில் நடந்த இந்த சம்பவம். வகுப்பு முடிந்து மதிய இடைவேளை விடப்படுகின்றது. மாணவ மாணவிகள் வரிசையாக டேபிளில் அமர வைக்கப்பட்டு மதிய சத்துணவு வழங்கப்படுகின்றது. கொண்டை கடலையுடன் வழங்கப்பட்ட உணவை மாணவர்கள் அனைவரும் நல்ல பசியில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் ஒரே ஒரு மாணவன் மட்டும் சாப்பிட முடியாமல் தட்டை பார்த்தபடி அமர்ந்திருக்கின்றான். கையில் காயம் ஏற்பட்டு கட்டு போட்டுள்ளதால் அவனால் சாப்பாட்டை அள்ளி சாப்பிட முடியவில்லை. இதை பார்த்து அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த அவனுடன் படிக்கும் மாணவி அந்த சின்னஞ்சிறு வயதில் என்ன செய்கின்றார் என்பதை பாருங்கள். தான் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு சாப்பாட்டை அள்ளி நன்கு பிசைந்து அவனுக்கு ஊட்டிவிடுகின்றார் உடன் படிக்கும் மாணவி. ஊட்டிவிடும் போது அந்த சின்னஞ்சிறு மாணவியின் முகத்தை பாருங்கள். அவளுக்குள் ஒரு தாய் ஒளிந்திருப்பதை அவளின் முகபாவங்கள் வெளிப்படுத்துகின்றது. அவன் ஒரு வாய் சாப்பிட்டு முடியும் வரை பொறுமையாக இருந்து அவன் சாப்பிட்டு முடித்ததும் ஒரு தாயை போன்று அந்த சின்னஞ்சிறு மாணவி ஊட்டிவிடும் காட்சி காண்போரை நெகிழ வைக்கின்றது. ஜாதி மத பேதமில்லாத இந்த காட்சிகள் பலருக்கும் தங்களது பள்ளி பருவத்தில் நண்பர்களுடன் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்ட நினைவுகளை கண்முன்னே கொண்டு வந்திருக்கும். மாணவியை பெற்றோர் சிறந்த முறையில் வளர்த்திருப்பதாக கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.